தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் சுற்றுலா தொடர்பான பணிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், மணப்பாடு, குலசேகரப்பட்டினம், காயல்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுலா தொடர்பான ஆய்வுப் பணிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் சுற்றுலாத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் மூலமாக நடத்தப்பட்டு வரும் பக்தர்கள் தங்கும் விடுதியினை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து பக்தர்கள் தங்கும் விடுதியை முறையாக பராமரித்து பாதுகாக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுரை மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார்.
இப்போ நம்மகிட்ட actually two sixty K G washing two thirty K G washing machine இருக்குது சார். ரெண்டு ரெண்டு முப்பது கேஜி ட்ரையர் இருக்குது, ஒரு கேலண்டர் மிஷின்.
தொடர்ந்து திருச்செந்தூரில் சுற்றுலாத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் ஓட்டல், தமிழ்நாட்டின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேலும் மேம்படுத்துவது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து காயல்பட்டினம் கடற்கரையில் பார்வையிட்டு அங்கு சுற்றுலாவுக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் மேம்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என அங்குள்ள பொதுமக்களிடம் அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்தார். திருச்செந்தூர் கோவிலில் கட்டி முடிக்கப்பட்டு தற்பொழுது சுற்றுலாத்துறையிடம் வழங்கப்பட்டுள்ள பக்தர்கள் தங்கும் விடுதி முறையாக பராமரிக்கப்படுகின்றதா, பக்தர்கள் வேண்டிய வசதிகள் உள்ளதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாம். தொடர்ந்து பக்தர்களுக்கு சுற்றுலா பயணிகளுக்கும் வேண்டிய அனைத்து வசதிகளும் விடுதிகளில் செய்து கொடுக்கப்படும் என அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்தார். இந்த ஆய்வின் பொழுது கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, திருச்செந்தூர் வருவாய் கோட்டாட்சியர் சுகுமார், காயல்பட்டினம் நகர்மன்ற தலைவர் முத்து முகமது, திருச்செந்தூர் நகராட்சி துணைத் தலைவர் ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு சுற்றுலாத்துறையால் நடத்தப்படுகிற ஹோட்டல், சுற்றுலாத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற ஆலயம், அந்த விடுதிகள் இவற்றையெல்லாம் முறையாக சுத்தமாக தூய்மையாக பராமரிக்கப்படுகிறதா, வருகிற தங்குகிற பய சுற்றுலா பயணிகள் அதே போல பக்தர்களிடத்திலே ஒரு முறையான ஒரு அன்பான நடைமுறை பின்பற்றப்படுகிறதா என்பதையெல்லாம் பார்ப்பதற்காக வருகை தந்திருக்கிறோம். இருக்கிற குறைகள் எல்லாம் சரி சரி செய்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அறநிலைத்துறை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.